என்னோடய வீடியோஸ் பார்த்து யூஸ் பண்ணிக்கிறவங்க எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்கள் பார்க்குறனால தான் எனக்கு வந்து அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இதில் வருது. இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா, ஃபால்ஸ் அட்டாச் பண்ணும்போது சுருக்கம் வருது அப்படிங்கிறாங்க. ஃபால்ஸை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு வைக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து பாலிஸ்டர் ஃபால்ஸ் வந்து நிறைய கிடைக்கிது. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து காட்டன் ஃபால்ஸ் மட்டும்தான் கிடைக்கும். காட்டன் சாரீக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுவாங்க. இதில் காட்டன் சாரீஸ் இதில் வைக்கும்போது என்ன ப்ராப்ளம்னா, உங்களுக்கு வந்து காட்டன் ஃபால்ஸ் வந்து எத்தனை முறை நீங்கள் தண்ணியில் போட்டிங்கனாலும் லைட்டாக அது ஷ்ரிங்க் ஆகிட்டே தான் இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் தண்ணியில் போட்டு அயன் பண்ணுனீங்க அப்படின்னா கூட அதனுடைய அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வராது. அதனுடைய பொசிஷனே மாறி கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி எல்லாம் தான் வரும். அதை வந்து நீங்கள் சாரியில் வச்சு அட்டாச் பண்ணணும் அப்படிங்கும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு பாலியஸ்டர் ஃபால்ஸ் கிடைக்கிது. இந்த பாலியஸ்டர் ஃபால்ஸ் வந்து நீங்கள் காட்டன் சாரிக்கும் வைக்கலாம், பட்டு சாரிக்கும் வைக்கலாம். ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற saree எல்லாத்துக்குமே வந்து பாலியஸ்டர் ஃபால்ஸ் நீங்கள் வைக்கலாம். அப்போ என்ன பண்ணுறீங்க, காட்டன் ஃபால்ஸை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அது ஷ்ரிங்க் ஆகிட்டே தான் இருக்கும், பிரிக்கவும் முடியாது, மறுபடியும் அதை நம்ம ஆல்ட்ரு பண்ணி ஸ்டிச் பண்ணவும் முடியாது. இன்னொன்று, ஃபால்ஸ் வச்சு தைக்கும்போது ஒரு சிலர் வந்து உள்ள ப்ளீட்ஸ் வைக்காமல், அதாவது ஒரு சின்ன சின்ன சுருக்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு, இப்போ ஒரு டோட்டலாகவே ஒரு ஃபால்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு நாலு ப்ளீட்ஸாவது இடையில வைக்கணும். ஒரு சிலர் வந்து அந்த சுருக்கம் வந்து வைக்காமல் தைக்கிறாங்க. அப்போ வந்து என்னாகும் அப்படின்னா, அந்த செல்வெஜ் சாரியோட கரைப்பகுதி வந்து ஒவ்வொன்று சுருக்கமாக இருக்கும், மேலே வந்து அகலமாக இருக்கும். அந்த மாதிரி வர்றதுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்கள் saree ஃபால்ஸில் வந்து சுருக்கம் வந்துட்டே தான் இருக்கும். அப்போ அதை அதை கரெக்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கீழே வந்து ஒரு ஈவனாக டோட்டல் டோட்டலாக ஒரு ரெண்டே கால் இதுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு ரெண்டு ரெண்டே கால் மீட்ரு வந்து ஃபால்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் வந்து குட்டி குட்டியாக ஒரு நாலு ஃப்ளீட்ஸாவது வைக்கணும். கீழ்ப்பக்கமாக வச்சு தச்சிருங்க. மேலே வைக்கும்போது அது எந்த இடத்துல அந்த சுருக்கம் தேவையில்லையோ அந்த இடத்த ஓப்பன் பண்ணி விட்டுட்டு தையல் போட்டுருங்க. இல்லை அந்த இடத்துல கிளாத் ஃபால்ஸ் அதிகமாக தான் இருக்குது அப்படின்னா அந்த இடத்த அந்த சுருக்கை வந்து அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து மேல் பக்கம் பார்க்கும்போது ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். உள்பக்கம் நீங்கள் எத்தனை சுருக்கு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அது அந்த ஃப்ளீட்ஸ் வைக்கிறதுக்கு காரணம் சாரியோடைய கீழ்ப்பகுதி நமக்கு ஈவனாக இல்லை, அதில் வந்து அந்த செல்வேஜ் வர பகுதி இழுத்துட்டு இருக்குது, ஈவனாக இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஃப்ளீட்ஸ் வைக்கிறோம். அப்போ மேலே அகலமாக வேணும், கீழே கம்மியாக வேணும் அப்படின்னா அதை நம்ம ப்ளீட்ஸ் வச்சு மட்டும்தான் அதை கரெக்ட் பண்ண முடியும். இது மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த ஃபால்ஸில் கம்ப்ளைண்ட்டே வராது. எத்தனை ஃபால்ஸ் வச்சாலும் பிரிக்காமல் வைக்கலாம், இன்ட்ரெஸ்ட்டாக வைக்கலாம். அதனால் மறக்காமல் நல்ல சாரியாக இருந்தாலும் சரி, சுருக்கம் வர சாரியாக இருந்தாலும் சரி, ஃபினிஷிங் நீட்டாக இல்லாத எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஃப்ளீட்ஸ் வச்சுக்கோங்க. தேவையான இடத்துல ஃப்ளீட்ஸை ரிமூவ் பண்ணி நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணினா ஓப்பன் பண்ணி விட்டு தையல் போட்டுக்கலாம்.
இல்லை ஈவனாக தான் வருது அப்படின்னா அந்த ஃப்ளீட்ஸை கீழே எப்படி வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி மேலேயும் வச்சு நீங்கள் தையல் போட்டுக்கலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு பிரச்சனையாக தெரியாது. கஸ்டமர் கேட்டாங்க அப்படின்னாலும் நீங்கள் அதை விளக்கம் சொல்லிக்கலாம். ஏன்னா இது நமக்கு தேவை வெளியில் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கணும். இது எதுக்கு ஃப்ளீட்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு சில கஸ்டமர் கேட்குறாங்க, கேட்டிருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி இருக்கும்போது கம்பல்சரி வச்சாதான் அந்த saree வந்து நீட்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் அதுக்கு வந்து அவங்களுடைய டவுட்டை வந்து டிக்ளேர் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சரியாக இருக்கும்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.